ஸோ இந்த ஒரு குற்றச்சாட்டு வந்து கண்டிப்பாக ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு குற்றச்சாட்டை தான் நான் பார்க்குறேன்.
இல்ல சார், கட்சியில இருக்க ஒரு லேடியே இதை சொல்றாங்க.
இல்லை, புரியுது புரியுது எனக்கு புரியுது, அவங்களுடைய ஆதங்கம் எனக்கு புரியுது. இது வந்து யாரோ ஒருத்தர் தூண்டுதல் பேரில் யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க அவங்களுக்கு. ஸோ யதார்த்தமாக நீங்கள் யதார்த்தம் பேசுங்களேன். இன்னைக்கு சினிமாவில் டார்க் காமெடியில் இந்த மாதிரி கொச்சையான விஷயங்களை யாராவது பயன்படுத்துகிறாங்களா? டார்க் காமெடின்னு அவங்க மென்ஷன் பண்ணிருக்கிறதால நான் கேட்குறேன். டார்க் காமெடியாகவே இருந்தாலும் இன்றைக்கு நம்ம ஒரு பக்குவப்பட்டு வந்திருக்கோம். சினிமாவில் ஒரு காலத்தில் இருந்தது இந்த வார்த்தைகள்லாம் சொல்லி நேரடியாக கொச்சைப்படுத்தக்கூடிய அவமானப்படுத்தக்கூடிய வேலைகள்லாம் இருந்தது. இன்றைக்கு அது கிடையாது, சினிமாவிலேயே அது கிடையாது. ஒரு அரசியல் கட்சி நடத்துறவர் எந்த ஒரு கட்சியிலேயாவது இந்த மாதிரி ஒரு விங் இருக்கா? திருநர் விங்குன்னு ஏதாவது ஒரு கட்சியில் இருக்கா அரசியல் கட்சியில்? அதற்கு விங்கு கொடுத்து அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட தவறுதலாக ஒரு விஷயம் நடந்திருக்கும். நீங்கள் வந்து வாண்டடாக யாரும் கண்டிப்பாக நம்ம செய்ய மாட்டோம், நீங்களும் நானும் கூட செய்ய மாட்டோம். புரியுதுங்களா? நம்ம ஏதாவது ஒரு இடத்துல ரைட் எழுதுறோமோ இல்லை வந்து சோஷியல் மீடியா எழுதுறோமோ அதை வந்து கண்டிப்பாக செய்ய மாட்டோம். ஒரு அறிக்கையாக கொடுக்குறோம், இந்த விஷயங்கள் நியூஸ்க்கு போகும் அப்படின்னு தெரிஞ்சு வாண்டடாக யாரும் பண்ண போகிறதில்ல. ஸோ அப்படி அவர்களுக்கு காயப்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து தலைமைக்கு சொல்லியிருக்கலாம், சொல்லி அதை மாற்றி கூடிய இடத்துல தான் அவங்க இருக்காங்க. பட் இதை பொதுவெளியில் வச்சு அதுவுமே வந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு, ஏன்னா இன்னைக்கு மீடியாவில் விஜய் அவர்களை பற்றி நல்ல விஷயங்களை விட கெட்ட விஷயங்களை எந்த அளவுக்கு ஸ்பீடாக ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அதை வந்து மீடியாக்கள் சரியாக செய்து அது டிஎம்கேவும் வந்து துணை நிற்குதுன்னு சொல்லலாம். ஸோ இங்கே டிஎம்கேவுடைய ஐடி விங்கும் சரி இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்து விவாதிச்சுட்டு இருக்காங்க. ஓப்பன் மைண்டடாக பார்த்தீங்கன்னா இதை வாண்டடாக யாரும் பண்ண மாட்டாங்க. இதில் பண்ணி என்ன யூஸ் இருக்குன்னு சொல்லுங்களேன். ஸோ நீங்கள் இந்த ஒரு விஷயம் பண்ணுறீங்க, இதை அவங்கள குத்தி காட்டி இதில் வந்து ஒரு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்யணும் வாண்டடா அப்படின்றதெல்லாம் வந்து சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது. யோசி.